வடை பாருங்க, பருப்பு ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன். எங்கே கிண்ணம் இப்படி இருக்கணும் வடைக்கு பருப்பு. பாரு, இப்படி இருந்தால் எண்ணெய் இழுக்காது. உப்பு எல்லாம் போட்டாச்சு. நான் வடை செஞ்சால் எப்பயுமே சோடா மாவு போட மாட்டேன். நல்லா தண்ணி தொட்டு தொட்டு ஆட்டணும், தண்ணி ஊற்றி ஆட்டக்கூடாது. பருப்பு ஊறினவுடனே ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அப்படி வேலை இருந்தால் ஒன் ஹவர் நல்லா தண்ணி தொட்டு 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 மாவை வலிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா வந்துடும். உப்பெல்லாம் போட்டுட்டேன் பாருங்கள். உப்பு போட்டு எவ்வளோ நல்லா இருக்குது. உளுத்த வடை ப பிரியாணி தான் என் கைக்கு ஃபேமஸ் ரொம்ப. சாம்பார் எல்லாமே நல்லா செய்வோம். ஆனால் உளுத்த வடை பிரியாணி தான் ஃபஸ்ட்டு. கரெக்டாக இருக்கும், அந்த பதம் கரெக்டாக வரும். பாருங்கள், உப்பெல்லாம் போட்டு அரைச்சாச்சு. ஒரு அஞ்சு வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் எல்லாம் போட்டு பிணைஞ்சு கூட பாருங்கள். இப்போ தான் வடை, இதுதான் எண்ணெய் இழுக்காது பார்த்தீங்களா? உப்பு எல்லாமே போட்டு கலக்கிட்டேன். இப்படி அரை ஆட்டி செய்யணும். மாவு நல்லா நைஸாக ஆட்டியாச்சு. வாங்க கலந்து போடலாம். இப்போது வடை போடலாம்.
என்னங்க அப்பத்தா செய்கிறீங்க?
இவ்வளோ நேரம் எங்கள் பேத்தி என்னன்னே தெரியாது இருக்கா. எது வாசனை வரலையே உனக்கு? நல்ல வாசனை, உனக்கு பிடிச்ச வாசனை.
எனக்கு வடை ஸ்மெல் வருது.
வடை இன்னும் போடவே இல்லையடா. அதுக்கு முன்ன வாசனை நல்லா மணக்குது கிச்சன் ஃபுல்லாக நெய் வாசனை. ஆ
ஸ்வீட் பொங்கல்.
ஆ சூப்பர் சூப்பர். நல்லா கெட்டியாகவே இருக்கும் மாவு. நான் கையில் தட்ட மாட்டேன், இப்படியே அப்படி ஒரு ரோல்ஸ் போட்டு நிறையா வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும். நிறைய வெங்காயம், கொத்தமல்லி தழை நல்லா போட்டு கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி போட்டு சூப்பராக ஒரு வடை. கொஞ்சம் ஸ்லோவில் இது வந்து உளுத்த வடை வந்து இனிப்பு வடைக்கு தான் ஸ்லோவாக வச்சுக்கணும். கார வடை செஞ்சோம்னா கொஞ்சம் அனல் அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்லா புசு புசுன்னு வரும். அப்படியே புசு புசு புசுன்னு இருக்கு பாருங்க. எதுவுமே கிடையாது, சோடா மாவு எதுவுமே போட மாட்டேன். பாருங்க இது போ. ஆனால் இதுதான் ஒரு சீக்ரெட் என்னன்னா, உளுத்தம்பருப்பு ஆட்டினா நல்லா நைஸாக வரைக்கும் ஆட்டிட்டு உப்பு கிரைண்டரில் போடக்கூடாது. மிக்சிலையோ நீங்கள் எதில் அரைச்சாலும் அதில் போட்டு அரைக்கக்கூடாது. வலிச்சுட்டு எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா பதமாக காயக்குள்ளே அந்த உப்பு போட்டு கலக்கிட்டு வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு கலக்குள்ள கலக்கணும். பாருங்க, வீடியோவில் பேசிகிட்டே முக்கியமான ஐட்டத்தையே விட்டுட்டேன். சரி, நாலு வடை தான் போட்டிருக்கேன். மெயினாக வெங்காயம் பச்சை மிளகா போடலன்னா கூட சீரகம் ரெண்டு ஸ்பூன் போடுங்க.
இதுக்கு வந்து வடைக்கு, உளுத்த வடைக்கு வெங்காயம் பச்சை மிளகாயை விட சீரகம், மிளகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம் மிளகு தான் மெயின் இதுக்கு. நாம் விருப்பப்பட்டு பச்சை மிளகா போட்டோம். இது வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் போடாத செஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு ரொம்ப வெங்காயம் போட்டு செஞ்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும் எல்லாருக்குமே. அது நல்லா ஒரு நல்லா இருக்கும் பாருங்க, எவ்வளோ நல்லா பாருங்க. நல்லா கொஞ்சம் கலர் ஆன பின்னாடி எடுக்கலாம். இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குள்ளேயும் எடுத்து சாப்பிட்லாம், கொஞ்சம் கலராகவும் எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப விட்டிங்கன்னா இந்த வெங்காய தாளெல்லாம் தீஞ்சிரும். சூப்பராக இருக்குங்களா? அப்படியே சொல சொலையாக இருக்கு பாருங்க. அதான் நான் சமைக்கிறது எல்லாமே சூப்பராக சம்ப நான் சொல்லக்கூடாது, சாப்பிட்றவங்க எல்லாமே சொல்லுவாங்க. போடாதையே அப்படியே பல பல பலன்னு ஒரு அடசல் போட்டுட்டேன். அப்போ கூட தண்ணி விடல பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும் மாவு. இப்படி இருந்தால் தான் எண்ணெயே இழுக்காது, நல்லா புசு புசு புசுன்னு அப்படியே சாஃப்டாக வரும். அது ஆறட்டும் பாருங்க, உடச்சி காமிக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி போட விடாது. தண்ணி இந்த கையிலையும் தொட்டு தட்டி போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கிண்ணம் கமுத்தி, பாலிதீன் பேப்பர் அது மேலே கமுத்தி எண்ணெய் தடவி அதில் அப்படியே போட்டு அப்படியே எடுத்து போடலாம். அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க். எனக்கு இதெல்லாம் பழக்கமாயிடுச்சு. பாருங்க, ரெண்டே டம்ளர் காஃபி டம்ளரில், இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் உளுத்தம்பருப்பு ஊற வச்சேன். அதை விட கம்மி, அதை விட சின்ன டம்ளரில் ஊற வச்சது இந்த டம்ளர்னு நினைக்கிறேன். ரெண்டு டம்ளருக்கு முப்பது நாற்பது வடை வந்திருக்கு. அப்படியே சொல சொலையாக பாருங்க. கொதிக்குதே. ஒரு வடை பிடிச்சி காமிச்சிடலாம். சூடாக இருக்கு எல்லாம். இந்த பாருங்க, ஒரு சின்ன எண்ணெய் கிடையாது. உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? என்ன சாஃப்டாக இருக்குது, ஆவி பறக்குதா? ஒரு சின்ன எண்ணெய் கிடையாது பாருங்க. ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. உள்ள சாஃப்டாக எல்லாம் நல்லா வெந்து நல்லா பாருங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட கிடையாது, ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. உளுத்தம்பருப்பு ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்காதீங்க. கிரைண்டரில் போட்டால் ஃபஸ்ட்டு வெறும் கிரைண்டரில் லைட்டாக தண்ணி தெளித்து வெறும் கிரைண்டர் ஒரு ஒரு செகண்ட் ஓட விட்டு அதுக்கப்புறம் கையில் உளுத்தம்பருப்பு தண்ணி வடிகட்டி போட்டு தண்ணி தொட்டு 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 பக்கத்துலேயே இருந்து அப்படியே வலிச்சு விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி தொட்டு தொட்டு அந்த நம்ம கை ஈர தண்ணியிலேயே அது நல்லா மாவு நைஸாக ஆன பின்னாடி உப்பு போடக்கூடாது. நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுறதுனால தான் மாவு தண்ணி விட்றது கொல கொலன்னு ஆயிடுது, எண்ணெய் இழுத்துறது, வடை வரமாட்டேங்குது. மாவு நல்லா ஆட்டி நல்லா கெட்டியாக நல்லா கெட்டியாக ஆட்டி கொண்டாந்து எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகா அதுக்கு என்னென்ன போடணுமோ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்போ உப்பு போட்டு ஃபஸ்ட்டு உப்பு போட்டு நல்லா மாவை கலக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கலக்கினீங்கன்னா மாவு தண்ணி விடாது, எண்ணெய் இழுக்காது. மா வடை நல்லா பாருங்க, இந்த மாதிரி புசு புசுன்னு வரும். இதுதான் மெயின் ரீசனே உளுத்த வடைக்கு. நிறைய பேர் தொண்ணூத்தொம்பது பேர் இந்த மாதிரி செய்யறதில்ல. கிரைண்டரில் வலிக்க குழு உப்பு போடுறாங்க, அது ஓட ஓட அது தண்ணி ஆயிடுது, எண்ணெய் இழுத்துக்குது. வடையும் இந்த மாதிரி வரதில்ல. எப்படி எப்படி சொல சொலையாக இருக்குது பாருங்க வடை. வாங்க சாமி கும்பிடலாம். சக்கரை பொங்கல் வடை.